Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டென் வேதி வினைகளின் வகைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்பு, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்பு. இது கீழே வந்து மொத்தம் டென் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையேயான வினை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. நடுநிலையாக்கல் வினை என்று அழைக்கப்படுகிறது. அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையேயான வினை நடுநிலையாக்கல் வினை என்று அழைக்கப்படுகிறது. அமிலத்துக்கும் காரத்துக்கும் இடையேயான வினையை வந்து சின்ன வினைன்னு சொல்லி சொல்கிறோம், நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு சொல்கிறோம். Okay, next second question, hydrochloric அமிலத்துடன் லித்தியம் உலோகம் வினை புரியும் போது டேஸ் வாயு வெளியேறுகிறது. ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் லித்தியம் உலோகம் வினை புரியும் போது எந்த வாயு வந்து என்ன வாயு வந்து வெளியேறுகிறது? ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பனிக்கட்டி உருகுதல் செயலில் நிகழும் சமநிலை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இயற்பியல் சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. பனிக்கட்டி உருகுதல் செயலில் நிகழும் சமநிலை டேஸ் சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. இயற்பியல் சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு பழச்சாறின் பிஹெச் மதிப்பு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ், இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும் போது இதன் பிஹெச் மதிப்பு டேஷ், இதன் பிஹெச் மதிப்பு அதிகமாகிறது. ஒரு பழச்சாறின் பிஹெச் மதிப்பு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ், இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும் போது அதன் பிஹெச் மதிப்பு அதிகமாகிறது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு. இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு என்ன? ஒன்று ஒன்று into ten to the power minus fourteen mole power two decimetre power minus six. இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு ஒன்று into ten to the power minus fourteen mole power two decimetre power minus six. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், மனித இரத்தத்தின் பொதுவான பிஹெச் மதிப்பு. மனித இரத்தத்தின் பொதுவான பிஹெச் மதிப்பு என்ன? Seven point three five to seven point four five. ஏழு புள்ளி மூணு அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி நாலு அஞ்சு வரைக்கும். இதுதான் வந்து மனித இரத்தத்தின் பொதுவான பிஹெச் மதிப்பு.
மனித ரத்தத்தின் பொதுவான பிஹெச் மதிப்பு என்ன? ஏழு புள்ளி மூணு அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி நாலு அஞ்சு வரைக்கும். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், மின்னார் பகுப்பு என்பது டேஸ் வகை வினையாகும். சிதைவடைதல் வகை வினையாகும். மின்னார் பகுப்பு என்பது டேஸ் வகை வினையாகும், சிதைவடைதல் வகை வினையாகும். நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினை வினைவிளை பொருட்களின் எண்ணிக்கை டேஷ் ஒன்று. தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினைவிளை பொருட்களின் எண்ணிக்கை ஒன்று. சரியா? தொகுப்பு வினைகளில் உருவாகக்கூடிய வினைவிளை பொருட்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை? ஒன்று. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், வேதி எரிமலை என்பது டேஸ் வகை வினைக்கு எடுத்துக்காட்டாகும். வேதி எரிமலை என்பது சிதைவடைதல் வகை வினைக்கு எடுத்துக்காட்டாகும். வேதி எரிமலை என்பது எந்த வகை வினைக்கு எடுத்துக்காட்டு? சிதைவடைதல் வகை வினைக்கு வினைக்கு எடுத்துக்காட்டு. சிதைவடைதல் வகை வினைக்கு எடுத்துக்காட்டு. Okay, next tenth question, hydrogen அயனி, hydrogen H plus, okay, H plus அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஹைட்ரோனியம் அயனி என்று அழைக்கப்படுகிறது. ஹைட்ரஜன் அயனி, ஹைட்ரஜன் ஹெச் பிளஸ் அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி டேஸ் என்று அழைக்க டேஸ் அயனி என்று அழைக்கப்படுகிறது. ஹைட்ரோனியம் அயனி என்று அழைக்கப்படுகிறது. இதோட யூனிட் டென்னில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது கீழே உள்ள டென் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் டென்னில் உள்ள பொறுத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.